அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளல் பெருந்தகை அருட்பெருஞ்சோதி வள்ளலாருக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வள்ளலாரின் பிறந்த நாளை தனிப்பெருங்கருணை நாளாக அறிவித்ததோடு ரூபாய் மூன்று புள்ளி இருபத்தி ஐந்து கோடி அரசு நிதியில் வள்ளலார் முப்பெரும் விழாவினை தொடர் அன்னதானத்தோடு ஓராண்டு காலம் நடத்தி சிறப்பு செய்தார்கள். மேலும் அரசு நிதி ரூபாய் நூறு கோடியில் வடலூரில் வள்ளலார் சர்வதேச மையம் மற்றும் மூன்று புள்ளி ஐம்பது கோடியில் வள்ளலார் வாழ்ந்த மருதூர் இல்லத்தை புனரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வள்ளலாரின் புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சன்மார்க்க அன்பர்கள் பங்கேற்கும் அனைத்துலக வள்ளலார் மாநாட்டினை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினைந்து அன்று சென்னை கீழ்ப்பாக்கம் அருள்மிகு ஏகாம்பரநாதர் திருக்கோயில் மைதானத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்கிறார். இம்மாநாட்டில் வள்ளலாரின் நெறிகளை பரப்பிடும் வகையில் பேரணி, கண்காட்சி அரங்கம், மூலிகை கண்காட்சி மற்றும் சித்த மருத்துவ அரங்கு, கருத்தரங்கம், கலை நிகழ்ச்சிகள் மற்றும் தொடர் அன்னதானம் நடைபெறுகிறது. அனைவரும் வாரீர் வாரீர் என அன்போடு அழைக்கின்றோம்.